மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 30/7230வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல வந்து 1003வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பொன்னாட்டிய குணதங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், பேராசிரியர் முனைவர் சித்ரா அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய அம்மையார் வந்துட்டாங்க, நம்முடைய சாரதா அம்மையார் அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு சாம்சங் வந்துருக்காங்களே, யாரு சாரதா அம்மையார் தெரியல. சுப்பிரமணியம் ஐயா வந்திருக்கீங்களா? நான் கடைசியா பார்த்துக்கிறேன். நல்லது. அனைவருக்கும் வணக்கங்கள் வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு திருக்குறளுக்கு வரோம். நன்றியில் செல்வம். நன்றியில் செல்வம் அப்படின்றதுல வந்து நம்ம மூன்றாவது திருக்குறளை பார்க்கிறோம். அதாவது நன்றியில் செல்வம் அப்படின்றது ஒரு பொருளை நம்ம சேர்த்து வைக்கிறோம்னா அது அதனுடைய வேலையை செய்யவில்லை என்றால் அதுதான் நன்றியில் செல்வம் அப்படின்றதுதான் வள்ளுவர் இங்க சொல்றார். அதாவது பயன்படாத செல்வம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இங்க சொல்றாரு மூன்றாவது திருக்குறள்ல, ஈட்டம் இவரி ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை என்று பேசுகிறார். அதாவது நிலக்கு அப்படின்றது இந்த நிலத்திற்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னா நிலா அப்படின்னு போட்டோம்னா நிலத்திலிருந்து பிரிந்தது அது நிலாவாக மாறுகிறது. இப்ப இங்கே வந்து நிலக்கு பொறை, பொறைன்றது ஒரு பாரம், அந்த நிலத்திற்காக பாரமாக இருக்கு. எது ஏன் பாரம் அப்படின்னு பார்த்தா மலை பாரமா இருக்கா, மரம் பாரமா இருக்கா, இல்ல நாங்க வந்து கட்டடம் எல்லாம் கட்டிருக்கோமே அதெல்லாம் பாரமா இருக்கா அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்றாரு, ஆடவருக்கு தோற்றம், அதாவது இந்த தோற்றம்ன்றது பிறப்பு சொல்றாங்க. ஆடவருக்குன்றது இங்க மனிதர்களுக்குன்னு நீங்க வச்சுக்கலாம். இந்த மனிதர்களுடைய பிறப்பானது இந்த நிலவுக்கு, இந்த நிலா அதாவது நிலத்திற்கு பாரமாக அமைகிறது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, மனிதர்கள்னா எல்லா மனிதர்களையும் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல, அவரு என்ன சொல்றாரு, இசை வேண்டா ஆடவர். இந்த இடத்துல ஆடவர்ன்றது ஆண்கள் நம்ம போட்டுக்க வேண்டாம், மக்கள் அதாவது அப்படின்றதான். அப்படின்னா இசை வேண்டா மக்கள், புகழை விரும்பாதவர்கள். என்னங்கய்யா புகழை விரும்பாதது என்ன அவ்வளவு பெரிய தப்பா அப்படின்னா இல்ல இல்ல, புகழை வேண்டாம், அதுலயும் ஒரு நாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுக்கி கொண்டு போறோம். எந்த இசையை, அதாவது எந்த சூழ்நிலையில் இசையை வேண்டாதவர்.
அதாவது என்கிட்ட உண்மையிலேயே பணம் இல்லை, நான் அடுத்தவருக்கு உதவி செய்யணும்னா நான் உடல் உழைப்பால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யலாம், அப்ப புகழ் கிடைக்கும். நான் கல்வி வைத்திருக்கிறேன், கல்வியை வச்சு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யலாம், எனக்கு புகழ் கிடைக்கும். நான் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் ஏதோ ஒண்ணு நம் மனதில் ஐயோ செய்ய முடியலையே நான் வருத்தப்படுறேன், அப்புறம் அப்பையும் புகழ் கிடைக்கிறது. அப்பையும் வந்து நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும். நம்மால் முடிந்ததை நம்ம போகும்போது கட்டடத்தை கட்டணும்னு அவசியம் இல்லை, ஏரியை வெட்டணும்னு அவசியம் இல்லை, ஒரு மம்பட்டியை வச்சு ஒரு நம்மால் முடிந்ததை நம்ம செய்யலாம்ல. அப்பனா அந்த புகழ்ன்றது என்ன அப்படின்னா, நீங்க மத்தவங்க நம்மளை புகழணும்னு அவசியம் இல்லை, நம்ம மனசு சொல்லும் நம்ம யாருக்கும் பயன்பட்டிருக்கோம், நம்ம யாருக்காகவும் நம்ம ஏதோ பண்ணிருக்கோம். காலம் வந்து ஒரு 20 வருடம் இல்ல ஒரு 50 வருடம் இல்ல 100 வருடம் கழிச்சு இந்த பரம்பரையில இருந்து இதை அவங்க செஞ்சிருக்காங்க. ராஜராஜன் கோயில் கட்டினார்ல, கோயிலை கட்டும்போது அதுல வந்து அதை சொல்லியிருப்பாங்க, இவர்கள் இந்த அம்மையார் இவங்களுக்கு மோர் கொடுத்தாங்க. அதாவது மோர் கொடுத்ததை போய் எழுதி வச்சிட்டியா பதிஞ்சு வச்சிட்டியே அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை பேர் வேலை பார்த்தாங்கன்னு வந்து, எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க, எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம அந்நியன்ல சொல்லுவாங்க, 5 பைசா திருடினா தப்பா? ஒன்றும் தப்பு இல்லையே. 5 பைசாவை ஒரு 100 பேர்ட்ட இருந்து கொஞ்சம் தப்பு மாதிரி, 5 பைசாவை 1 கோடி பேர்ட்ட இருந்து பெரிய பெரிய தப்பா தான் இருக்கு. அந்த மாதிரி மோர் ஒருத்தருக்கு கொடுத்தது சாதாரண விஷயம்தான், ஆனா அவ்வளவு பேருக்கு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லையா? அதை அவர் பதிந்து வைத்திருக்கிறார். யார் யாரெல்லாம் என்ன கொண்டு வந்து போடணும், விளக்கேற்ற வேண்டும் என்றதை பதிந்து வைத்திருக்கிறார். அப்படின்னா அவர்களுக்கெல்லாம், அதாவது கோயிலை கட்டியவர்களுக்கு மட்டுமல்லாமல் கோயிலுக்கு வந்து சிறு சிறு உதவிகளை செய்தவர்கள் எல்லாருக்குமே வந்து அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது புகழ். அது யார் அவங்க பதிவு செய்யல, ராஜராஜர் பதிவு பண்ணி வச்சிருக்கார். சரி, அவரே பதிவு பண்ணலைனாலும் ஆனா இதுக்கெல்லாம் உழைத்தார்கள் அப்படின்னு நம்ம ஒரு இடத்துல போய் பேசுறோம்ல, நம்ம நேரடியாக அவங்க பெயரை சொல்லலைனாலும் இதுக்காக அவங்க உழைச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த அவர்களை அது குறிக்கிறது இல்லை. அதாவது கம்பராமாயணத்துல பேசுவார், அதாவது ஒரு சில பேரை மட்டும் சொல்லிட்டு இவர்களோடு பட்டாபிஷேகம் நடைபெற்றதுன்னு சொல்லுவார். அந்த இவர்களோடு அப்படின்றதுல யார் யாரெல்லாம் இருக்கான்னா லக்ஷ்மணன் இருக்கிறான். அப்படியே ஒரு ஒரு பெரிய படை இருக்கும், அந்த படை எல்லாருமே அந்த இவர்களோடு வந்துடும், அவங்க பேர் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப நான் இந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது அந்த பெயர் சொல்லாவிட்டாலும் சில இடத்துல அவங்களுக்கு புகழ் இருக்கிறது. அவங்களுடைய பரம்பரையில சொல்லுவாங்க, ஏய் நான் அந்த கோயில்ல எங்க அப்பாவும் வேலை பார்த்தாரு தெரியுமா, அதுல எங்களுடைய பங்கு இருக்கு, நாங்களும் அதுல எதுக்கும் எங்களால் முடிஞ்ச செஞ்சிருக்கோம். அதாவது நீங்க உலகமே போற்றலைனாலும் அந்த குடும்பத்துல பின்னாடி வரக்கூடியவர்கள் அவங்க நினைச்சு பெருமைப்படுற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்ல. அப்புறம் அந்த மாதிரி இருக்கலாம். அப்படின்னா இந்த இசைப்பட வாழ அப்படின்னு யார், நான் வந்து எது பண்ணலைன்னா எனக்கு புகழ் வேண்டாம்னு சொல்றவங்க எல்லாம் யாரா இருப்பாங்கன்னா, அந்த அறத்தை ரொம்ப, அதாவது அறத்துப்பால்ல இருக்கிறது, அந்த வாழ்க்கை வேண்டாம் எனக்கு, நான் இறை சிந்தனையை நோக்கி போகிறேன், நான் வந்து எனக்கு என்னுடைய அடையாளமே வேண்டாம், அப்படின்னு ஒதுங்கி இந்த வாழ்க்கையில செத்தாரை போல ஒதுங்கி மொத்தமா ஒதுங்கி செல்பவர்கள் இசை வேண்டாதவர்கள், புகழ் வேண்டாதவர்கள். எதுவுமே நான் வந்து இவ்வளவு பணம் கொடுத்தேன்னு வெளியில சொல்லிடாத, என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே நான் கொடுத்துறேன், எனக்கு வேண்டாம், ஏன்னா இதனால பயன் இல்லை, நான் என்னுடைய ஆன்மா வளர்ச்சி, என்னுடைய ஆன்மா இறைவன் அப்படின்ற மாதிரி நான் போறேன், எனக்கு வந்து ஒரு காவி கட்டிக்கிட்டோ இல்ல ஒரு கோமணம் கட்டிக்கிட்டோ நான் போயிடுறேன், நான் வந்து இந்த உலகில் இல்லை அப்படின்றவங்க எல்லாம் புகழ் வேண்டாதவர்கள், அவங்க ஒதுங்கி போயிட்டாங்க. இப்படியும் அப்படியும் சில பேருக்கு புகழ் கிடைக்கிறது. யாருக்கு? மாணிக்க வாசகர் கிடைத்தது போல, நம்முடைய பட்டினத்தாருக்கு கிடைத்தது போல, ராமலிங்க அடிகளாருக்கு கிடைத்தது போல, அப்படியும் சில பேருக்கு புகழ் கிடைக்குது. இவங்கெல்லாம் வந்து அந்த அவங்க அதை விரும்பல, அதை தாண்டி அவர்களுக்கு அது கிடைத்தது. அவங்க அந்த புகழின் வெளிச்சத்தையோ அந்த புகழையோ அவங்க ருசிக்கவில்லை, அவங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு. ஆனா அவர்கள் அந்த புகழை வேண்டாதவர்கள். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவங்க விரும்பல. ஆனா வள்ளுவர் இவரை பத்தி பேசிட்டாரா? புகழை வேண்டாதவர்கள் இந்த பூமிக்கு பாரம் அப்படின்னு வள்ளுவர் பேசிட்டாரு அப்படின்னா ராமலிங்க அடிகளார் பிறந்தது, நம்முடைய காந்தியடிகள் பிறந்தது, எல்லாமே காமராஜர் பிறந்தது எல்லாம் வீணா, இந்த பூமிக்கு பாரமானா? அத அப்படி இல்ல. முன்னாடி சொல்றாரு, ஈட்டம் இவரி, ஈட்டம் இவரி, அதாவது நான் பொருள் சேர்க்கிறேன், ஈட்டம், ஈட்டத்தில், அதாவது நான் பொருளை ஈட்டுவதை தவிர அந்த பொருளை ஈட்டுறதுல மட்டும்தான் என்னுடைய எண்ணங்கள் இருக்கிறது. மிகப்பெரிய உழைப்புகளை எல்லாம் போட்டு பொருளை ஈட்டிக்கிட்டே இருக்காங்க, ஆனா அது யாருக்கும் பயன்படவில்லை, எல்லாம் தனக்காகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் நான் சொல்லணும்னா, ஒரு பொருளை நீங்க வந்து அரசுக்கு நீங்க அது கோயில் உண்டியல்ல காசு போடுறீங்க, அது அந்த காலத்துல, இந்த காலத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்க. கோயில் உண்டியல்ல போய் நீங்க காசை போடுறது கூட பொது நலன்தான். இன்னைக்கு அரசுக்கு கட்ட வேண்டிய வரியை நீங்கள் கட்டி விட்டீர்கள் என்றால் அது பொது நலன்தான். இன்னைக்கு நீங்க பொருள்கள் வாங்கி நீங்க வீட்டுக்கு பயன்படுத்துறதுல கூட டாக்ஸ் இருக்கு, அதுவும் பொது நலன்தான். ஆனா இப்ப நம்ம அதே நேரத்துல எனக்கு அளவுக்கு மீறி எனக்கு தேவைக்கு அதிகமான பணம் இருக்கிறது. இந்த தேவைக்கு அதிகமான பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? அதாவது எனக்கு வந்து ஒரு கண்டுபிடிப்பு வேணும், ஒரு நிறுவனத்தை நடத்தணும், நான் நிறைய லாபம் சம்பாதிக்கணும் என்பது என்னுடைய இலக்கு. நான் அதை நோக்கி பயணிக்கிறேன், அது தப்பு கிடையாது. அது ஒரு போதை மாதிரி நான் போறேன், நான் அது வெற்றி பெறுகிறேன். எனக்கு தேவைக்கு போக நான் வெற்றி பெற்றதில்லை, நான் மற்றவங்களுக்கு, இந்த சமுதாயத்திற்கோ என்னோட உடன் இருந்தவர்களுக்கோ நான் பிரித்து கொடுப்பதுதான் முறை.
அததான் வள்ளுவர் இங்க முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, இல்லறம் அப்படின்றதுல பேசும்போது இல்லறத்தானுடைய கடமைகள்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இல்லறத்தான்றது குடும்பம் நடத்துறது மட்டும் இல்ல, மனைவி பிள்ளைகளோடு வாழ்வது இல்லை, அவனுடைய சார்ந்தவர்கள் பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், அவனுடைய உறவினர்கள், இவர்களையெல்லாம் பார்த்து கொள்வது இல்லறத்தான்.
இருக்கா? 2:20க்கு 7:30 ஆகுமா?
இவனையெல்லாம் பார்த்து கொள்வது இல்லறத்தானுடைய பொறுப்பு. அந்த ஊர்ல துறவிகளா இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, ஆதரவற்ற, அதாவது ஆதரவற்றவர்கள் வேறு, துறவிகள் வேறு. இந்த ஆதரவற்றவர்களாக இருப்பதையும் பார்த்து கொள்ள வேண்டியது இல்லறத்தானுடைய வேலை. இந்த துறவிகளை அவங்களுக்கு உணவளிக்க வேண்டியதும் இல்லறத்தானுடைய வேலை. இப்ப நான் யோசிச்சு பார்த்துங்க, இல்லறத்தானுடைய பணி என்ன? பொருளை ஈட்டுவது மட்டுமல்ல, அதை பயன்பட கொடுப்பது. அதுதான் இங்க வள்ளுவர் பேசும்போது என்ன சொல்றார், நான் சேர்த்து வைக்கிறேன், நான் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா யாருக்குமே நான் பயன்பட கொடுக்கலையே. நானு ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா வேற இல்லை, நான் தங்க கட்டியா வாங்கி வைக்கிறேன்னா அந்த தங்கத்தோடைக்கு என்ன மதிப்பு? பயன்பட இல்லைன்னா அந்த தங்கத்தோட மதிப்பு என்ன? ஒருத்தன் ஒரு குழந்தை அழுகுது, ஒரு பசிக்காக அழுகுது, ஒருத்தன் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு நீங்க அரசு கல்லூரிகள் அரசு பள்ளிகள்லாம் போய் பார்த்தா தெரியும், 100 ரூபா ஃபீஸ் கட்ட முடியாம கிடப்பாங்க, 50 ரூபா ஃபீஸ் கட்ட தெரியாம இருப்பாங்க. ஒரு வேலைக்கு 10 ரூபா இருந்தா நல்லா சாப்பிடலாம். அந்த 10 ரூபாயை செலவு பண்றதுன்னா அப்பா அம்மாவுக்கு கஷ்டமா இருக்குமேனு இந்த 10 ரூபாயை சாப்பிடாம காலையில சாப்பிடாம போகக்கூடிய கல்லூரி மாணவர்கள் இருக்கிறார்கள். நீங்க கல்லூரி மாணவர்களை தாண்டி பேராசிரியர்களையே நான் பார்த்திருக்கிறேன். காலையில அவங்களுடைய மத்தியானம் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, வெறும் வெள்ளைச்சோறு இருக்கு. ஒரு போய் கேன்டீன்ல கேக்குறாங்க, அரசுல அந்த கல்லூரியில இருக்கக்கூடிய கேன்டீன் முதல் நாள் கொடுத்தா ரெண்டாவது நாள் கொடுக்க முடியாதுன்ட்டான். யார்? அந்த கல்லூரியோட பேராசிரியர். அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறார்கள். அதாவது அப்புறம் அவர்களுக்கெல்லாம் நீங்க ஒரு என்ன சொல்றது, வர்றவங்களுக்கு இதெல்லாம் கொடுங்க, தண்ணின்னு கேட்டா கொடுங்க, உணவு இல்லைன்னு வசதி இல்லைன்னு கேட்டா உணவு கொடுங்க அப்படின்னு கொடுக்கலாம்ல. ஆனா இதற்குண்டான வழிவகைகளை செய்யலாம்ல. ஆனா இந்த பணத்தை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த தங்க கட்டியா வச்சுக்கிட்டு செத்த பிறகு அந்த இடத்துல என்ன பண்ண போறோம் நம்ம? இப்ப நம்ம உடம்பே அங்க இருக்க போறது இல்லை, ஒண்ணும் இல்லாம அழிஞ்சு போயிடும். இப்ப நம்ம எதை பாதுகாக்க வேண்டும்னா நம்ம உடம்பு, நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம மனம், இதைத்தான் நம்ம பாதுகாக்கணும். மற்றதெல்லாம் அழியக்கூடியது. நம்முடைய பரம்பரைக்கு சேர்த்து வைக்கிறோம்ன்றதே நம்மளுடைய அறியாமை. ஆனா இந்த இந்த இதுல சொல்லப்பட்டவர்கள் அதையும் செய்ய மாட்டான். அதாவது தன்னுடைய மக்களுக்கே கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி மக்களும் இருக்கான். அந்த பணத்தை அவன் வந்து புதைச்சு புதைச்சு வைக்கிறது ஒரு ஒரு வகையான என்ன சொல்றது, ஒரு உளவியல் சார்ந்த நோய் அது. அவன் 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 வந்து அங்கங்க வச்சிருப்பான், எங்க வச்சிருக்கேன்னு கூட யார்ட்டையும் சொல்ல மாட்டான். செத்து போயிடுவான் ஒரு காலத்துல. ஏன்டா சம்பாரிச்ச, ஏன்டா இது பண்ண?
அதாவது ஒரு பிச்சைக்காரரை பத்தி சொல்றாங்க, அவர் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து 3 கோடில இருந்து 5 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி வாடகைக்கு விட்டுருக்காராம். வாடகையில இருந்தே அவருக்கு ஓரளவுக்கு பணம் வருது. இருந்தாலும் அந்த மனிதர் பிச்சை எடுத்துதான் சாப்பிடுகிறார். நீ எதுக்கு நீ சம்பாரிச்ச, எதுக்கு நீ அதை வச்சு நீ என்ன பண்ற, அப்படி என்ன வாழ்க்கை நீ வாழணும் இல்லையா? அப்ப நான் யாருக்குமே உதவாத செல்வத்தை வைத்துக் கொண்டிருந்தால் வள்ளுவர் என்ன சொல்றாரு, நீ உன்னுடைய செல்வம் யாருக்குமே பயன்படவில்லை என்றால் செல்வம் வீண் சொல்லல, நீ பிறந்ததே இந்த பூமிக்கு தண்டம்டா அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நம்ம நேரம் அடுத்து கிட்ட இருக்காங்க, நம்ம கருத்துக்கு போயிடலாம். யார் யார் இருக்காங்க? ஐயா சுப்பிரமணியம் ஐயா இருக்கீங்களா? இல்ல. சரி, பன்னாட்டு இயக்குனர் சங்கம் அன்புடன் ஆனந்தி அவர்களை வரவேற்கிறோம்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்குமே அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இருக்கும் எங்களுடைய மூத்த தமிழ் ஆளுமை அழகுராஜா ஐயா அவர்கள் மற்றும் கல்லூரியிலிருந்து சித்ரா உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய வணக்கம். மிகச் சிறப்பான ஒரு திருக்குறள். நீங்க சொன்ன மாதிரி அவர் சொல்லும் பொழுதே தெளிவா சொல்றாரு, கோடி கோடியா சேர்த்து வச்சு ஆனா யாருக்குமே எந்த உதவியும் செய்யாம அந்த பொருளால அதை ரொம்ப இதுல இதை விட ஒரு இதுவா சொல்லவே முடியாது. நீ எல்லாம் பூமிக்கு பாரம்டான்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அதை நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்நியன் படத்துல உள்ள ஒரு இது 5 பைசாவை ஒருத்தங்கிட்ட எடுக்கிறது பிரச்சனை இல்ல, அது கோடி பேர்கிட்ட இருந்து திருடுனா அது தவறுங்கிறத மிக தெளிவாக ஒருத்தங்க எல்லாருக்கும் அந்த மோர் விஷயமும் சொன்னீங்க, இதெல்லாமா சொல்லி காட்டுவாங்கன்னு. ஏன்னா அது எத்தனை பேருக்கு கொடுத்தாங்கிறது பெரிய விஷயம். அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான், சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி சம்பாதிக்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்திட்டு ஒருத்தங்க கூட இறுதியா சொன்னீங்க ஒரு விஷயம், அவ்வளவு கோடி கோடியா பணம் வச்சு பிச்சை எடுத்து சாப்பிட்டாங்களான்னு. இன்னைக்கு நிறைய பேர் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. செலவே பண்ணிடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்பாங்க. ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் சாம்பல்ல தான் வந்து நிக்குது. எதுக்கு சேர்த்து வைக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. மிகச்சிறப்பான ஒரு பொழிவு, சிந்திக்க தூண்டிய பதிவு. நன்றி.
நன்றி நன்றி மகிழ்ச்சி. அடுத்ததாக நம்முடைய நிலவொளி வேந்தர் ஐயா.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். 7730வது நிகழ்வாக 1003வது தொடர் நிகழ்வாக 101 அதிகாரம். அருமையான குறள். புகழ் பொருள் ஈட்டுவது அது முறையாக இருக்க வேண்டும். அது செலவழிக்காமல் இருந்தால் என்ன பயன்? புகழ் வேண்டும். மாணிக்க வாசகர்களெல்லாம் பணத்தை சம்பாதிச்சார்களா? பட்டினத்தார் பணத்தை இருக்கிற பணம் அவர் ராஜ பரம்பரையாக இருக்கலாம்.
இதை மூடி வை, நம்ம அப்படியே திறந்து வைக்காது. தொப்பி எடுத்து மூடி மூடி வச்சுட்டு தான்.
பட்டினத்தாரும் இவர்களெல்லாம் இல்லறத்தை துறந்து பணத்தை எல்லாம் துறந்து புகழ் மனித நேயத்தை வளர்த்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் புகழை நேசித்தார்களே ஒழிய இந்த மாதிரி கொடுக்காமல் இருந்து 5 பைசா மற்ற இதெல்லாம் எடுத்துக்காட்டாக அழகாக சொன்னீர்கள். ஈட்டம் இவரி இசை என்பதற்கு புகழ் தோன்றி புகழோடு தோன்ற என்பது போல் பொருள் ஈட்டுவது மட்டுமல்ல, அது புகழோடு இருக்க வேண்டும். அந்த புகழ் எப்படி இருக்க வேண்டும்? பிறருக்கு பயன்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த பூமிக்கு பாரம்தான். இந்த பிறப்பு இழிவு பிறப்பான ஒன்றுதான். பிறருக்கு நன்மை செய்யாவிட்டால் என்ன பயன்? அருமையான குறள், சிந்திக்க வேண்டிய குறள். அருமை அருமை. நன்றி ஐயா. வாய்ப்பு இதில் இணைந்துள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி.
நன்றிங்க, நன்றி, நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக முனைவர் சித்ரா அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இன்னைக்கு வந்து 1003வது திருக்குறள் சொன்னீங்க. அதுதான் எல்லாருக்குமே வந்து செல்வம் பயன்படணும். ஒருத்தர் மட்டுமே அப்படியே தேக்கி வச்சுக்கிறதும் அவங்க அவங்க சேர்த்து வச்சு அதை அவங்க ஒழுங்கா பயன்படுத்தாம இருக்கிறது ரொம்பவே இழுக்கான செயல். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி. வேற யாராவது கருத்து சொல்ல விரும்புகின்றீர்களா? கேட்டிருந்து நீங்க கருத்து சொல்ல விரும்பினா சொல்லலாம். மாணவர்கள் யாராவது? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். இதில் கலந்து கொண்ட பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்கள், நம்முடைய நிலவொளி வேந்தர் ஐயா அவர்கள், முனைவர் சித்ரா அவர்கள், வேற இதில் கலந்து இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம்.